யாழ்ப்பாணம் இணுவில் கிழக்கு சிவகாமியம்மன் கோவிலடியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த நடராசா சிவபாக்கியம் அவர்கள் 5/2/2025 புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான வைத்திலிங்கம் சின்னம்மா தம்பதிகளின் பாசமிகு மகளும், காலம் சென்றவர்களான தம்பு பாக்கியம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற நடராசா அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான கந்தையா, சுப்பையா, தங்கரத்னம், கதிரவேலு ஆகியோரின் அன்பு சகோதரியும், நவரத்னராசா, காலம் சென்ற சிவலோகநாதன் மற்றும் சண்முகராசா, சிவகாமசுந்தரி, காலம் சென்ற ஸ்ரீகாந்தராசா மற்றும் மகேஸ்வரி, ஸ்ரீரஞ்சன், செல்வராணி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், புஷ்பராணி, தங்கரத்னம், கிருஷ்ணபாமா, காலம் சென்றவர்களான யோகராணி, நாகநாத பிள்ளை மற்றும் சாந்தி, கந்தசாமி, தருக்ஷா, குலசேகரம் ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான அப்பையா, சோமசுந்தரம், குமாரசாமி, அன்னலிங்கம், செல்வம், மகேஸ்வரி, சுப்புலட்சுமி, மல்லிகாதேவி ஆகியோரின் மைத்துனியும், சிவரூபன் கலைமதி, கோகிலவதனி கஜேந்திரன், ஜெகன் ஆதித்யா, கோகிலப்பிரியா உத்தமன், சுகி நவரத்னராசா, சுதன் சிந்துசா, சுரேஷ்குமார் பாமினி, திசாகினி மயூரதன், கஜேந்திரன் திருவருட்செல்வி, மயூரதன், ரவீந்திரன் ஷாலினி, ராஜீகரன், மஹிந்தன் சிந்துஜா, கஜனி, வினோதினி பகிரதன், வினோதீபன் துர்காயினி, வினோராஜ் பிரியங்கா, துஷாயினி நவரூபன், கபிலன், கௌசிகன், அனுராதா, லஜிதா சரவணன், பவித்ரா, விஜிதன், சிதர்சனா, சிலக்சன், வானவி, விதுஷன், ரஜினா, சங்கர் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், நேத்ரன், வியாசன், மித்ரன், அக்ஷயன், அபிஷயன், அனுஸ்ரீ, ஆராத்யா, கருணியா, சிவானியா, துஷிகா, சுஜீவன், சுதீக்ஷன், தியான், கபிஷன், துஷாந்த், ரக்ஷன், அனாவிகா, அஸ்விகா, லாருஜன், ஹெரணி, ஷாஜஹா, கவினயா, விஷால், அபிஷா, அஸ்வரன், ஆதீஷன், அக்ஷரன், சந்தோஷ், ஆகாஷ், மதனன், அபிநயன், புகழன், அதிசயா, அதிசா, தனிஷா, அபிலாஸ், வினோஷன், அஷிகா ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.